வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் ஏன் வந்து பியூர் 50 ஹெச்பி டிராக்டர் வரதில்லை, அது மட்டும் இல்லாமல் 50 ஹெச்பிக்கு மேலே போகும்போது எதனால் ரேட் அதிகமாச்சு, அது மட்டும் இல்லாமல் சிஆர்டிஐ டெக்னாலஜி எதுக்கு கட்டாயமாக வச்சு தராங்க, இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் யாராவது 55 ஹெச்பிலேயோ இல்லை 50 ஹெச்பிக்கு மேலே டிராக்டர் வாங்க போகிறீங்கன்னா தயவு செய்து இந்த வீடியோவை பாருங்கள். நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1, 2023இல் வந்து பாரத் ஸ்டேஜ் 4 எமிஷன் நாம்ஸை வந்து அப்ளை பண்ணுறாங்க. அதன்படி பார்க்கும்போது 50 ஹெச்பி டிராக்டர் அல்லது 50 ஹெச்பிக்கு மேலே போகும்போது ஒரு எமிஷன் நாம்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த நாம்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சொல்கிற அளவுக்கு தான் எமிஷன் வந்து டிராக்டரில் இருக்கணும், அதாவது அந்த புகையில் இருக்க நச்சுத்தன்மை. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு 4 பாயிண்ட் வந்து சொல்ல வராங்க. Particulate matter, nitrogen oxide, hydrocarbon, carbon monoxide. இந்த நாலுமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சொல்கிற அளவுக்கு தான் வந்து எமிஷனில் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதை கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சிஆர்டிஐ டெக்னாலஜி தான் வந்து பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு டிராக்டர் கம்பெனி எல்லாமே வந்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நாம்ஸ் படி பியூர் 50 ஹெச்பி டிராக்டர்லேருந்து தான் இந்த நாம்ஸ் வந்து ஃபாலோ ஆகும். அதுக்கு கீழே 49.9 ஹெச்பி இருந்தாலுமே இந்த நாம்ஸை வந்து ஃபாலோ பண்ண தேவையில்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வர எல்லா கம்பெனியுமே வந்து 50 ஹெச்பி டிராக்டர் நீங்கள் பார்த்தாலும் ஸ்பெசிஃபிகேஷனில் 49.7 ஹெச்பி, அப்படி இல்லை அப்படின்னா 49.5 ஹெச்பின்னு சொல்லுவாங்க. இப்போ மகேந்திரா 585 எடுத்துக்கிட்டால் கூட 49 புள்ளி சம்திங் தான் வரும். அதே மாதிரி 5510 நியூ ஹாலண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட 49 புள்ளி சம்திங் இப்படி தான் வரும். இதனால தான் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்டில் 7500, 5500, 9010, 6010 இது எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணாங்க. இதை ஸ்டாப் பண்ணிட்டு தான் பார்த்தீங்கன்னா சிஆர்டிஐ டெக்னாலஜியோட 5620, 5630 இது எல்லாமே வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்டில் இந்த ஒரு சேஞ்ச் நடந்தது. அதே மாதிரி மகேந்திராலையும் பார்த்தீங்கன்னா நோவோ சீரீஸில் 50 ஹெச்பிக்கு மேலே போகிற சீரீஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்து லான்ச் ஆகிறதில்ல. அப்படி லான்ச் ஆனாலும் சிஆர்டிஐ டெக்னாலஜி வச்சு தான் வரும். சிஆர்டிஐ டெக்னாலஜி இல்லாமல் 50 ஹெச்பிக்கு மேலே எந்த பிராண்ட்லேயும் எந்த கம்பெனியும் வந்து லான்ச் பண்ண கிடையாது. நீங்கள் இன்றைக்கி போய் 50 ஹெச்பிக்கு மேலே இருக்கக்கூடிய டிராக்டர் வாங்க போனால் கூட அதில் சிஆர்டிஐ டெக்னாலஜி இல்லாமல் கொடுத்தாங்க அப்படின்னா அது 50 ஹெச்பிக்கு மேலே இருக்கக்கூடிய டிராக்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சோனாலிக்காவில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைகர் சீரிஸ் 55 ஹெச்பியோ இல்லை 50 ஹெச்பிக்கு மேலே போகும்போதோ சிஆர்டிஐ டெக்னாலஜியோடு தான் வரும். அதே மாதிரி உங்களுக்கு 50 ஹெச்பிக்கு உள்ளே இருக்கும்போது சிஆர்டிஐ டெக்னாலஜி வராது. உங்களுக்கு ஒரு வேளை இது சந்தேகமாக இருந்தது அப்படின்னா எல்லா வெப்சைட்டுக்குள்ளேயும் போய் பாருங்கள். ஒரிஜினல் டிராக்டர் கம்பெனியோட வெப்சைட்டுக்குள்ளே கூட போய் பாருங்கள்.
பியூர் 50 ஹெச்பின்னு யாருமே வந்து போட்டிருக்க மாட்டாங்க. 49 புள்ளி சம்திங் அதுதான் வந்து போட்டிருப்பாங்க. அப்படி ஒரு வேளை 50 ஹெச்பிக்கு மேலே போகுதுன்னா அவன் மென்ஷன் பண்ணிடுவாங்க சிஆர்டிஐ டெக்னாலஜியோட இருக்குன்ட்டு. இதில் பியூர் 50 ஹெச்பி கொடுத்து சிஆர்டிஐ டெக்னாலஜியோட கொடுக்கலாம். ஆனால் கொடுக்காததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஆர்டிஐ டெக்னாலஜியோட வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த டிராக்டரோட ரேட் வந்து அதிகமாகும். அதனால் விவசாயிகளால் 50 ஹெச்பி டிராக்டர் வாங்குறதே கஷ்டமாக போயிடும். இதனால தான் பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி கேட்டகரின்னு சொல்லிட்டு 49.5 ஹெச்பிக்கோ 7 ஹெச்பிக்கோ வந்து டிராக்டர் தராங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபார்மர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.